ரொம்ப சூப்பரான சுவையில் beef gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒன் கேஜி பீஃப் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து எடுத்துக்கிறேன். அப்புறம் மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் பீஃபை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இதை எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பீஃப்லேயே எக்கச்சக்கமாக தண்ணி விடும், நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இதை கலந்து விட்டுட்டு ஒரு மூணு விசில் நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு கடாய் சூடு பண்ணி ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா ஸ்மெல் எல்லாமே போகட்டும். இப்போ பீஃபுமே நம்ம தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்க. பீஃப்ல இருக்கிற தண்ணியை மட்டும் இந்த மசாலால சேர்த்து கொஞ்ச நேரம் அந்த மசாலாவை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பீஃபை சேர்த்துக்கலாம். பீஃப் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் வர அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கிறேன். தாராளமாக மல்லி இலையை தூவி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டு நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் கெட்டியான தேங்காய் பால் கால் கிளாஸ் வர அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.